பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மென்ஸுக்கு ஷர்ட்டு பேண்ட்டு ஜீன்ஸு அதுபோ குட்டீஸ்க்கு சட்டை பேண்ட்டு இது போக பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டு ட்ராக்கு ஷார்ட்ஸு இன்னர்ஸ் இது எல்லாமே நம்ம கடையில் இருக்கு இந்த கடை வந்து நம்ம தெற்கு மாசு வீதி மதுரை தெற்கு மாசு வீதி லலிதா ஜுவல்லரிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு காம்ப்ளக்ஸ் இருக்குங்க அங்கே தான் இந்த லுக் அட் மீ கடை இருக்கு இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த கடையில் என்னென்ன ஆஃபர் இருக்கு என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லி ஒரு க்ளான்ஸ் பார்த்தோம் ஸோ அது எல்லாமே இப்போ விவரமா விழாவரியா அவங்க சொல்ல போகிறாங்க ஸோ கிஃப்ட் ஆஃபர் அது எல்லாமே இருக்கு அதே போல் ஆஃபர் இப்போ நம்ம விழாவரியா பார்க்கலாம் வாங்க ஹாய் கைஸ் வணக்கம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து மென்ஸுக்கு ஷர்ட்டு பேண்ட்டு ஜீன்ஸு அதுபோக குட்டீஸ்க்கு சட்டை பேண்ட்டு இது போக பார்த்தீங்கன்னா டி ஷர்ட்டு ட்ராக்கு ஷார்ட்ஸு இன்னர்ஸ் இது எல்லாமே நம்ம கடையில் இருக்குது இப்போ நம்மக்கிட்ட இருக்க புது கலெக்ஷன் தீபாவளிக்கு வந்தது இதுதானே இது இதுதான் நான் நாலு ஷர்ட் ஆயிரரூபா பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட்னராக இருக்கும் மெட்டீரியல் உங்களுக்கு நல்லா திக்காகவும் இருக்கும் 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 உங்களுக்கு யூஸுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா பிளைன் கலெக்ஷன் மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு இது ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா நாலு ஷர்ட் ஆயிரம் ரூபாய் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சைஸஸ் பார்த்தீங்கன்னா எஸ்ஸு எம்மு எல் எக்ஸ்எல் நாலு சைஸ் அவைலபிள் இருக்குது கலர்ஸ் பார்த்துக்கோங்க சும்மா நார்மல் கலர்லாம் கிடையாது நீங்கள் பிளைன் ஷர்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாலே இவ்வளோ இருக்கும் நம்மக்கிட்ட இல்லை சைஸ் பார்த்தீங்கன்னா எஸ்ஸு எம்மு எல் எக்ஸ்எல் நாலு சைஸ் அவைலபிள் இருக்குது பிளைன் கலெக்ஷன் மட்டும் உங்கள்கிட்ட இது இருக்கு பிளைன் மட்டும் கிடையாது நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இதில் பிரிண்டிங் ஷர்ட்ஸ் இருக்குது இதில் ஆமாம் இதில் ப்ரிண்டிங் இருக்குது ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது உங்களுக்கு செக்குடு எல்லாமே இருக்குது உங்களுக்கு எல்லா ஐட்டமும் கிடைக்கும் நான் எல்லாமே நாலு ஷெட்டாயூவா தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் எம்எல்ஏ எக்ஸ்எல்லில் வந்து எப்படினாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னாலும் அதே பிரைஸ் உங்களுக்கு வரும் நாலு ஷர்ட் ஆயரூபா தான் பண்ணிகிட்டு இருக்கும் துணி சூப்பராக இருக்கும் சாஃப்ட்டாக இருக்கும் மாடல் மாறிக்கிட்டே இருக்கும் ஏன்னா கலர் கலெக்ஷன் வந்து மாறிக்கிட்டே இருக்கும் டெய்லி ஒரு ஐம்பது பீஸ் பண்ணால் ஐம்பது பீஸ் புது கலர்ஸ் வந்துகிட்டே இருக்கும் புது மாடல் வந்துக்கிட்டே தான் இருக்கும் ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்க மாடல் உங்களுக்கு கிடைக்கும்போது நீங்கள் வரும்போது இல்லாமல் போனால் நான் இதோட நல்ல பெட்டர் ஐடியா ஐட்டம் அடுத்தது வந்துடும் உங்களுக்கு இல்லைப்பா பிரிண்டிங்கில் பாருங்க எப்படி நல்ல டிசைன்ஸ் இருக்கும் பாருங்க ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த பிரிண்ட் தான் நம்மக்கிட்ட எல்லாமே நாலு ஷர்ட் ஆயிரம் தான் செம டிசைனாக இருக்கு அப்பா எல்லா டைப்பாகவும் இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே அதே போல் ஒரு ரெண்டு மூணு கலர்ஸ் பார்த்தேன் இதில் செம்மையாக இருந்துச்சு வைங்க எந்த மாதிரி டிசைனும் இருக்கு கலர்ஸ்லாம் செமையாக இருக்கு செக்கெட் எல்லாம் செம சூப்பராக இருக்கு நாலு ஷர்ட்டாக எல்லாமே லாஃபர் பிரிண்ட் ஐட்டம் தான் மெட்டீரியல் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு ஓகே என்ன கலந்து எடுத்துக்கலாம் கலந்து எல் எக்ஸ் எல் இதுல நாளும் எடுத்துக்கலாம் அது எது அதுக்குள்ள எடுத்துல சைஸ் மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம் இப்போ நம்ம பாக்கிறது ஃபேன்சி மாடல் ஷர்ட்ஸ்னா இதுல பாத்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்டா ட்ரெண்டாக இருக்கு பாத்தீங்கன்னா லெனின் மாடல் ஷர்ட்ஸ் தான் இந்த ஃபேப்ரிக் பாருங்க நல்லா இருக்கும் லெலின் மாடல் தான் ஃபுல்லாவே ஃபேப்ரிக் இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ நிறைய ட்ரெண்டிங் ஷர்ட்ஸ் வந்துருச்சு ஃபுல்லா பிரிண்டிங் மாடல்லே பாத்தீங்க இப்போ நான் எல்லாத்துலயுமே நிறைய டிசைன் ஃபேப்ரிக்ஸ் வந்துருக்கு நான் எல்லாத்துலயும் ஒரு அஞ்சு பீஸ் தான் காட்டுறேன் ஸோ இன்னும் கலர்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே நிறையா கலர்ஸ் இருக்குது இது ஃபுல்லாக லெல்னி மாடலில் காட்டியிருக்கேன் இப்போ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ சாட்டின் ஃபேப்ரிக் இது சாட்டின் இந்த சாரீஸ் பண்ணுறாங்களே அதில் இருக்க ஃபேப்ரிக் இது அந்த மாதிரி துணி நல்லா நைஸாக சாஃப்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு இது சாட்டினில் இருக்குது இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு இப்போ பாப்கார்னு எல்லா மாடல்லையும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேப்ரிக் வந்துருச்சு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் வரும் சைஸ் பார்த்தீங்கன்னா எம்இ எல்இ எக்ஸ்எல் மூணு சைஸ் இருக்குதுன்னா மூணு சைஸுமே பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் தான் நம்மக்கிட்ட இருக்கும் அதுக்கு இதில் பார்த்தீங்கன்னா எல்லா மாடல் ஃபேப்ரிக்ஸும் இருக்கும் எல்லா டிசைன்ஸும் இருக்கும் நீங்கள் நீங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும் தீபாவளிக்கு இந்த தடவை எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃபேப்ரிக்ஸ் பிரிண்டிங் பிளைனு செக்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு குவாலிட்டி வைஸாக பார்த்தீங்கன்னா ஜிமி ஜங்கிள் பிராண்ட் ஐட்டம் உங்களுக்கு ஜிம்மி ஜங்கிள் சொன்னாலே தெரியும் நிறைய பேருக்கு குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபேப்ரிக் பாருங்கள் எல்லாமே டிசைன்ஸ் எடுத்துருக்கோம் இந்த தடவை தீபாவளிக்காக எவ்வளோ டிசைன்ஸ் வந்துருக்கிட்டு பாருங்க டிசைன் ஒவ்வொரு டிசைன் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காடன்னு சொல்லிட்டு இந்த ஃபேப்ரிக் வேணாம் இப்போ இந்த தீபாவளிக்கு இதுதான் நல்லா ட்ரெண்ட் அடிக்குது காடன்னு சொல்லிட்டு ஃபேப்ரிக் இது துணி நல்லா திக்காக இருக்கும் பார்த்தீங்கன்னா இது இது மாடல் பாருங்கள் இதில் சிங்கிள் பாக்கெட் இருக்கு எல்லாமே ஃபோர் டபுள் நைன் தான் இது எல்லாமே ஃபேன்சி மாடல் ஷர்ட்ஸ்லாம் வச்சுருக்கு இதிலே பாருங்கள் இது கேரளா ஸ்டைல் டபுள் பாக்கெட்டில் பிக் சைஸ் பாக்கெட்டு அந்த க்ரெடில் ஃபேப்ரிக்கு பேக் ப்ரிண்ட்டோடு வந்துரும் உங்களுக்கு அதே ஃபோர் டபுள் நைன் தான் நம்மக்கிட்ட இல்லை கலர்ஸ் பார்த்திங்கன்னா ஆறு ஏழு கலர்ஸ் வருங்க உங்களுக்கு எல்லாமே விதவிதமாக இருக்கும் உங்களுக்கு டபுள் சூப்பர் செட்டு மெட்டீரியல் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்குது டிசைனு ரொம்ப மைண்டாக இருக்குது அதேமாரி பார்த்திங்கன்னா அடுத்து இப்போ ஜீன்ஸ்

பாடிது படி இது சைஸ் இது எம் சைஸ்னா எம் சைஸ் இது எல்ல 499 தான் எல்லாமே 499 தான் சூப்பரா வந்து கொஞ்சம் சின்னவா இருக்கு அது அந்த அந்த அடுத்து இங்க பாருங்க வாவ் பார்ட்டி பார்ட்டி சும்மா சூப்பரா இருக்கும் கலர்ஸ் பதினா பத்து கலர் வந்திருக்கு ரெகுலர் இது நல்ல ஹெவியான ஃபேப்ரிக் நல்ல சாஃப்டா இருக்கும் உங்களுக்கு வெளியில இந்த லோ கிளாஸ்ல இது வந்து பாத்தீனா ஃபேப்ரிக் இம்போர்ட் ஃபேப்ரிக் தான். நல்ல நைஸா இருக்கு. சூப்பரா இருக்கு. ஃபார்மலுக்கும் சூப்பரா இருக்குது உங்களுக்கு. ஈவினிங் பார்ட்டிங்கலா செமயா இருக்கு. இது பாத்தீனா 499 தான். அதே கலர் அதே தான இருக்கு. அதேதான். கலர்ஸ் 10 கலர் அவேலபிள் இருக்கு. சூப்பரா இருக்கு. இது எல்லது ஃபோட்டோ பண்ணிடலாம். எல்லாமே 499 கலெக்ஷன் தான். செம கலர் பாருங்க. நான் 499 கலெக்ஷன் மட்டுமே எவ்ளோ காடி இருக்கோ பத்துக்குங்க. இது போக இந்த பாருங்க ராக்கல இருக்குது எல்லாமே 499 மட்டும்தான் உங்களுக்கு. எல்லா வெரைட்டி அவ்ளோ வெரைட்டி இருக்கு நமக்கிட்ட எல்லாமே இருக்கு.

இது என்ன ஆகணும்னா உங்களுக்கு ஹாஃப் கூலிங் ஆகும் உங்களுக்கு அப்படியே ஓகே இது வந்து இது சைஸ் என்னது இது எம் எம்எல்இ எக்ஸ்எல் மூணு சைஸ் வருதுன்னா இது வந்து எல் சைஸ் எனக்கு கரெக்டா இருக்கும் இப்போ நான் போட்டோம்னா எனக்கு இது கரெக்டா இருக்கும் ஓகே எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் கிடைக்கும் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்கு ஓகே நான் அடுத்து வேற மாடல் காட்டுறேன் ஹாய் இப்போ வந்து நம்ம அடுத்து என்ன ஷேட் பார்க்கற போடுறோன்னா முன்னூற்றி தொண்ணூறுபா ஷேர்ட்டு இது வந்து லெலின் மாடல் துணி நல்லா சாஃப்ட்டாக இருக்கும் லெலின் மாடல் இது வெரைட்டி ஒன்று ஒன்று ஒவ்வொரு வெரைட்டி தான் இருக்கும் இது சைஸ் வந்து எஸ்ஸு எம்மு எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் வரையும் நம்மகிட்ட இருக்குது எஸ்ஸில் இருந்து எக்ஸ்எல் வரையும் வெறும் முந்நூற்றி தொண்ணூறு தான் வரும் டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் மட்டும் நானூற்றி ஐம்பது ரூபா வரும் இப்போ நீங்கள் பார்க்குற எல்லாமே முந்நூற்றி தொண்ணூறுரூவா ஷர்ட் தான் கலர் கலெக்ஷன் அதிகமாகவே இருக்குது நாங்கள் சாம்பிளுக்கு தான் இப்போ இருக்கோம் கலர் ஃபுல்லாக பாருங்கள் இது ஃபுல்லாக செக்குனு மாடல் தான் காட்டன் கிளாத்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியாக இருக்கும் கலர்ஸ்லாம் நல்ல வெரைட்டி கலர் நிறையா வந்திருக்கு இந்த வட்டம் அடுத்து வந்து நம்ம இப்போ ப்ரிண்டட் பார்க்க போகிறோம் இது ஃபுல்லாக ப்ரிண்டட் மாடலு இதுவும் அதே சைஸ் இதில் தான் வரும் இது கொஞ்சம் ஷைனிங் மாடலில் வரும் வெரைட்டி அதிகமாகவே இருக்குது நீங்கள் கடைக்கு வாங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு வெரைட்டி பார்க்கலாம் வீடியோவில் அவ்வளோவா எல்லாத்தையும் நாங்கள் வந்து காமிக்க முடியாது அதனால சாம்பிளுக்கு தான் இப்ப நாங்க காமிச்சுக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டி வரும் இது எல்லாமே வெறும் முன்னூத்தி தொண்ணூறுரூவா ரூபாய் மட்டும்தான் அடுத்து நம்ம காட்டன்ல வந்து த்ரீ நைன்டி மாடல் ஷர்ட்ஸ் பார்க்க போறோம் இது எல்லாமே பிளெயின் பியூர் காட்டன் ஐட்டம் தான் உங்களுக்கு உங்களுக்கு பியூர் காட்டன்ல பாத்தீங்கன்னா லாங் ஃபிட் மாடலும் இது எல்லாமே எம் சைஸ் தான் உங்களுக்கு சைஸ் லென்த்து நல்லா இருக்கும் உங்களுக்கு கலர் நல்ல நிறைய கலர்ஸ் வந்திருக்கு தீபாவளி டைம்னால உங்களுக்கு அவைலபிள் நிறையா இருக்குது நீங்கள் வந்தீங்கன்னா நேராக வந்தீங்கன்னா இன்னும் நிறையா கலர்ஸ் பார்க்கலாம் ஆன்லைனில் வேணாலும் ஆன்லைனில் ஆர்டர் போட்டுக்கலாம் வாட்ஸ்அப்பில் வீடியோ காலில் வாங்க எடுத்து காட்டுறேன் ஓகேனா நீங்கள் எடுத்துக்கலாம் ஃபோட்டோஸ் வந்து சென்ட் பண்ண முடியாது இப்போ இருக்கிற நிலமைக்கு ஸோ வந்து ஆன்லைனில் வீடியோ காலில் வாட்ஸ்அப்பில் வந்துடுங்க வாட்ஸ்அப்பில் என் நம்பர் வந்து உங்களுக்கு இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன் இது போக பார்த்திங்கன்னா ப்ளெயினில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்கள் ஃபுல்லாக ப்ளெயின் கலெக்ஷன் தான் உங்களுக்கு இது வந்து எஸ்ஸு எம்மு எல்லு எக்ஸல் நாலு சைஸ் அவைலபிள் இருக்குது ப்ளஸ் டூ எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ் கொஞ்சம் கலர்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும் எல்லாத்துலேயும் பிளெயின் இருக்குது உங்களுக்கு எல்லாமே இது எஸ்எம்எல் எக்ஸ்எல் எல்லாமே முந்நூற்றி தொண்ணூறுவா வரும் இதே டூ எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்லாம் ஃபோர் டபுள் நைன் வரும் அதே போல் கிஃப்ட்டுங்க நிறையா வந்திருக்கு அதை பற்றி பேசுவோம் வாங்க கிஃப்ட் பற்றி சொல்லியிருந்தோம் இல்லையா அந்த கிஃப்ட் எப்படின்னா எங்கள் நம்ம கடையில் ஏற்கனவே நிறைய ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துருக்கோம் தீபாவளிக்கு ஆஃபர் அது போக வருஷ வருஷம் எப்பவுமே என் கஸ்டமருக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுப்பேன் நான் அது மாதிரி வந்து இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐந்நூறு ரூபாய்க்கு மேலே எடுக்கிற எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த நெக் பேண்ட் கொடுக்குறேன் இந்த நெக் பேண்ட் பாத்துக்கோங்க இப்போ நம்ம ஆட்டியிருக்கேன் பாத்தீங்களா இதே நெக் பேண்ட் தான் உங்களுக்கு என் மேக்னெட்டோட தான் வந்துருது இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் வருது சிக்ஸ் ஹண்ட்ரட் மதிப்புள்ள நெக் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே வந்து ஒரு நெக் பேண்ட் கம்பல்சரி கிடைக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாய்ஸு பிராண்டட் இயர்பேடு ஏர்பட்ஸு நாய்ஸ் கம்பெனிலேருந்துருக்கு இதோட பிரைஸ் இது வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்கிற எல்லாத்துக்குமே வந்து ஒரு இது கண்டிப்பாக கொடுத்துருவேன் இதோட பேட்ரி ஹவர்ஸ் அதாவது மியூசிக் ஹவர்ஸே பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபார்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க பிளேபேக்கை இது ஒரிஜினல் ஐட்டம் நாய்ஸு இது மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூபாய்க்கு மேலே எடுக்கிற எல்லாத்துக்குமே வந்து இந்த இதில் வந்து ஒன்றுக்கு கிஃப்டாக கொடுத்துருவேன் அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டன் ஐட்டம்னா காட்டன் பேண்ட் ஐட்டம் வந்திருக்கு காட்டன் ஐட்டத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஃபா நம்ம ஃபார்மலாக யூஸ் பண்ணுற காலேஜ் யூஸ்க்கு ஒர்க் யூஸ்க்கு எல்லாத்துக்குமே காட்டன் தான் நமக்கு யூஸ் ஆகுது இது பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது டுவெண்ட்டி எயிட் தேர்ட்டி தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ வரைக்கும் நமக்கு அவைலபிள் இருக்குது கலர் சார்ட் வந்து நிறையா வரும் உங்களுக்கு காட்டனை பொறுத்தளவு எல்லாமே ஆஃபீஸ் ஃபிட்டு தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு இது எல்லாமே ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபாருந்து அதிகபட்சம் மூணாக ஐநூற்றம்பது ரூபா வரும் காட்டனை பொறுத்தளவு உங்களுக்கு இதில் பெயின் கலெக்ஷனும் இருக்குது கொஞ்சம் மாடல்ஸும் நிறையா இருக்கும் உங்களுக்கு உங்களுக்கு மாடல் கலர்ஸ் மட்டும் காட்டுறேன் காட்டனில் இந்த மாதிரி லைட் பிரிண்டிங் ஐட்டமும் இருக்குது நம்மக்கிட்ட இருக்கு இருக்குது வெரைட்டி மட்டும் எவ்வளோ இருக்குது மட்டும் பாருங்கள் அதே மாதிரி இந்த மாதிரி லைட்டாக கட்டம் போட்டது வேணாலும் இருக்குது நம்மக்கிட்ட உங்க காட்டன் பேண்ட்ல மட்டும் பாத்துக்கோங்க இவ்வளவு மெத்தட் இருக்கு இதுலயே உங்களுக்கு போலோ மாடல் புதுசா வந்திருக்கு குர்கா மாடல் வந்திருக்கு உங்களுக்கு வெரைட்டி பொறுத்தளவுக்கு நிறைய வந்திருக்கு மாடல்ஸ் தீபாவளிக்கு நிறைய கலெக்ஷன் இன்னும் வர வேண்டியிருக்கு நீங்க நேராக வாங்க நிறைய எடுத்துக்கலாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து பார்க்குற போது ஜீன்ஸ் இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காட்டன் ஜீன்ஸ் ஐட்டம் உங்களுக்கு அடுத்து காட்டுறேன் அடுத்து வந்து நம்ம ஜீன்ஸ் பார்ப்போம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டன் ஜீன்ஸ் தான் காட்டன் ஜீனை பொறுத்தவளவு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எனக்கு வெறும் ஐநூறுரூவா இருந்து ஸ்டார்ட் ஆகும் நம்ம கடையில் ஐநூறுவா வரும் ஸ்டாக்லாக ஐந்நூறுவா நம்ம கிட்ட ப்ரைஸ் ஜீன்ஸை பொறுத்தளவு அது காட்டன் ஜீனை பொறுத்தவரை ஐநூறுவா தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் காட்டன் ஜீனில் இவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு பாருங்க உங்களுக்கு இதுபோல் ஜீன்ஸ் இருக்கு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஃபிஃப்டி வரைக்கும் அவைலபிள் இருக்குது ஜீன்ஸை பொறுத்தளவு சைஸ் இருபத்தெட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குண்ணா உங்களுக்கு ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபோர் சாரி ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் இருக்குது ஃபார்ட்டி ஃபோர்னால் கொஞ்சம் ப்ரைஸ் மாறும் இதில் பார்த்தீங்கன்னா இந்த டோன் மாடல் சிக்ஸ் பாக்கெட் கார்கோ மாடல்ஸ் எல்லாமே வந்துருக்கு இப்போ புதுசாக நிறையா நம்மக்கிட்ட டோன் நம்மக்கிட்டே ஆ டோன் மாடலும் இருக்குது கார்கோ சிக்ஸ் பாக்கெட் ஐட்டமும் வந்துருக்கு இல்லையே ஜாக்கஸ் மாடல்னா ஜாக்கஸ் மாடல் இருக்கு சிக்ஸ் பாக்கெட்லேயே நம்மகிட்ட பேகி டைப் இருக்கு மாடலை பொறுத்தவரை நிறையா இருக்குண்ணா காட்டிக்கிட்டே இருக்கலாம் நமக்கு டைம் தான் பத்தாது நீங்கள் நேரம் வந்தீங்கன்னா இன்னும் நிறைய மாடல் பார்க்கலாம் நம்ம கடையில் ட்ரையல் ரூம் இருக்கு நீங்கள் போட்டு பார்த்து எடுத்துக்கலாம் நம்ம இதில் ஹாய் நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா மதுரையில் தெற்கு மாசி வீதி லலிதா ஜுவல்லரிக்கு அப்படியே ஆப்போசிட் மீ ஷாப்பில் இருக்கோம் இப்போ வந்து நம்ம கிட்ஸ் வேறு இப்போ பார்க்க போகிறோம் இப்போ ஷர்ட் பாருங்கள் இது வந்து ஒரு வயசுல இருந்து பதினாலு வயசு வரை இப்போ கிட்ஸில் இது பண்ணிடுவோம் இது காட் இப்போ அவங்க காமிக்கிறது வந்து காட்டன் ஷர்ட் தான் நான் இப்போ உங்களுக்கு இருக்கேன் பிளெயின்னு செக்குடு இந்த மாதிரி வெரைட்டி ஃபுல்லாக நம்மகிட்ட இருக்குது பிரிண்டட் மாடல் இருக்குது இப்போ அதிகமாக இப்போ கேட்குறது பசங்களுக்கு டபுள் பேக்கெட்டு அண்டு பிரிண்டடு ரெண்டுமே வந்துடும் ஒரு வயசுலேருந்து பதினாலு வயசு வரை வந்துடும் செக்குடு வரும் பிளெயின் வரும் எல்லா வெரைட்டியுமே வந்துடும் கலர்ஸ் நிறையா இருக்குது நான் காமிக்கிற கலர்லாம் காட்டன் கிளாத்து துணி நல்லா இருக்கும் டிசைன்லேயும் வரும் ஷைனிங் கிளாத்துலேயும் வரும் இந்த மாதிரி செக்குடு ஐட்டத்துலேயும் வரும் இந்த மாதிரி பிரிண்டட் வந்துடும் இந்த மாதிரி பிரிண்டட் ஐட்டம் கலர்ஸ்லாம் பாருங்க இது அந்த ஷைனிங் கிளாத் சொன்னேன்ல அதிலேயே வரும் இந்த மாதிரி செக்கடு ஐட்டமும் வரும் இல்லை என்ன ரேஞ்சு வரும் இது த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஷர்ட் இருக்குது அதாவது ஒரு வயசுலேருந்து பதினாலு வயசு வரையும் இது வந்து இதாகும் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி த்ரீ எயிட்டி வரை வரும் ஷர்ட் லுக் மட்டும் பாருங்கள் இப்போ கிட்ஸுக்கு ஷர்ட் பார்த்தோம் இப்போ வந்து பேண்ட் வெரைட்டி பார்க்குறோம் இது வந்து லைக்ரா மாடலு கலர்ஸ் பாருங்கள் இதுவும் அதே மாதிரி தான் ஒரு வயசுலேருந்து நம்மகிட்ட பதினாலு வயசு வரை இருக்குது இது ஃபுல்லாக லைக்ரா லைக்ராலாம் வாங்கினீங்கன்னா வெறும் டூ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஃபிஃப்டியோடு முடிஞ்சிடும் அதாவது பதினாலு வயசுக்கே இது ஜீன் மாடல் ப்ரிண்டடு இப்போ பசங்க அந்த அப்படி பிரிண்டட் இப்படி கேட்குறாங்க ப்ரிண்டட் மாடல் வந்துடும் ஒவ்வொரு பேண்ட்டும் ஒவ்வொரு வெரைட்டி இருக்கும் இப்போ காமிக்கிறது ஃபுல்லாக இப்போ ஜீன் மாடல் இப்போ பசங்க இப்போ கேட்குறது ட்ரெண்ட்லியாக இப்போ சிக்ஸ் பேக்கெட் கேட்குறாங்க அதுக்காண்டியே இப்போ சிக்ஸ் பேக்கெட் கொண்டு வந்திருக்கோம் சிக்ஸ் பேக்கெட் இருக்கு அதே பதினாலு வயசு வரை நம்மகிட்ட இருக்கு அது மாதிரி ரெண்டு வெரைட்டி மூணு வெரைட்டி இருக்கு சிக்ஸ் பேக்கெட்லேயே மாடலு கலர்ஸும் இன்னும் நிறையா தான் இருக்குது நாங்கள் சும்மா இதுக்கு தான் கா சாம்பிளுக்கு தான் இப்போ காமிச்சுக்கிட்டுருக்கோம் இந்த இது ஃபுல்லாக இப்போ சிக்ஸ் பேக்கெட் பாத்தீங்க அடுத்து வந்து நான் உங்களுக்கு எயிட் பேக்கெட் காமிக்கிறேன் பாருங்க கிட்ஸுக்கு கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி இது ஃபுல்லாக எயிட் பேக்கெட் மாடலு இது ஃபுல்லாக எயிட் பேக்கெட்டு கலர்ஸ் இருக்குது இந்த பாருங்கள் இப்போ நம்ம பார்க்குறது வந்து சார்ட்ஸ் பார்க்குறோம் காட்டன் டைப் இது இது வந்து வெறும் நூற்றி இருபது ரூபா தான் வரும் இதுலேயே ஸ்ட்ரைப்பு இது கட்டும் எல்லாமே இருக்குது இந்த மாதிரி டிசைனும் வரும் வெறும் நூற்றி இருபது ரூபா தான் எக்ஸல் டபுள் எக்ஸல் வரும் இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்பு இது ரேஞ்ச் ஒரே ரேட்டு தான் வரும் நூற்றி இருபது ரூபா தான் வரும் ஒரு பீஸ் நூற்றி இருபது ரூபா வரும் இது ஃபுல்லாக ஸ்கொயர் டைப்பு இது வந்து லைக்ரா மாடல் டூவே லைக்ரா சொல்கிறோம்ல அந்தது இதுவும் கலர் பாருங்க இது அதே நூற்றி இருபது ரூபா தான் வரும் ரேட்டு கலர்ஸ்லாம் நல்லா இருக்கும் இப்போ நம்ம ஃபுல் ட்ராக் பார்க்குறோம் இது வந்து வெறும் நூற்றி எழுபது ரூபா தான் வரும் இது சைஸ் அதே தான் வரும் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரும் இது வந்து பிஏ லைகரா அந்த ஸ்கொயர் மாடல் இது சார்ட்ஸ்ல பார்த்தோம்ல அதே இது இப்போ டிராக்லயும் இருக்கு இது வெறும் நூற்றி எழுவது கலர்ஸ் இருக்குது நான் இப்போதைக்கு சாம்பிளுக்கு காமிக்கிறேன் இப்போ பார்க்குறது வந்து சிக்ஸ் ஃபோர் பேக்கெட்டு கார்கோ டைப்பு அது மாதிரி ஜாக்கர் டைப்பு வந்துடும் ஃபோர் வே லைக்ரா இது வந்து முந்நூறுபா வரும் அதில் கலர் காமிக்கிறேன் பாருங்கள் ஃபோர் வே லைக்ரா வந்துடும் ஜாக்கர் டைப்பு கீழே வந்துடும் முந்நூறுரூவா தான் இது போக பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து பிராண்டட் இன்னர்ஸ் எல்லாமே இருக்குது மென்ஸுக்கு தேவையான இன்னர்ஸ் எல்லாமே இருக்குது அது போக பார்த்தீங்கன்னா மென்ஸோட ஃபார்மல் ஷர்ட்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு நாற்பது ரெண்டு ஃபுல் ஆண்ட் ஆஃப் ஆண்டு எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்கும் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது இரநூத்தி தான் வருங்க இது போக ஃபார்ட்டி ஃபோரில் ஆஃப் ஹேண்ட்ஸ் அவைலபிள் இருக்குது ஸ்டாக் நிறையா இருக்குது வாங்க எடுத்துக்கலாம் நம்ம கடை எங்கே இருக்குன்னா மதுரை தெற்கு மாசு வீதியில் ஜுவல்லரிக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் தாங்க இருக்குது லொக்கேஷன் பெருசாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்காது இது நம்ம கடை நேம் வந்து லுக்கட்மி